Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இன்றைக்கி தக்காளி வெங்காய சட்னி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னிக்கு தக்காளி, வெங்காயம், புதினா, வத்தல், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இலை இது இவ்வளோ எடுத்திருக்கேன். ப்ளஸ் உப்பு வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ தக்காளியோ வெங்காயமோ உங்கள் வீட்டில் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து கூடுதலாக குறைவாக வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி நல்லா போட்டுக்கோங்க. லேசாக வதங்கிட்டு இப்போ வத்தல், வெள்ளைப்பூடு. இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னு வைங்க, எல்லாத்தையும் சேர்த்து ஒரேடியாக வதக்கிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா மூணையும் சேர்த்து போடுறேன். சிலருக்கு புதினா ஸ்மெல்லு பிடிக்கலைன்னா அவங்க புதினா விட்டுறலாம், கொத்தமல்லியும் வேணாலும் விட்டுறலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஆனால் இதெல்லாம் போட்டால் நல்ல வித்தியாச டேஸ்ட்டில் இருக்கும். இனி இதை அரைச்சிடலாம். உப்பு மட்டும் சேர்த்துக்கிடணும். அரைச்சாச்சு. நல்ல முறு முறு தோசையோடு நீங்கள் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நல்ல காம்பினேஷன், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.